வணக்கம். இன்றைக்கி மார்கழி மாதத்துடைய டே 3 பதிவு பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக சில மாதங்களில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா எந்த விதமான சுபகாரியங்களையும் நம்ம செய்கிறது கிடையாது. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மாதங்களில் உயர்ந்த மாதமாக சொல்கிறது தான் இந்த மார்கழி மாதம். கிருஷ்ண பரமாத்மா மாதங்களில் நான் மார்கழியாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இது எவ்வளோ சிறப்பான மாதம் இல்லையா? இந்த மாதம் முழுவதும் நம்ம எந்த கெட்ட சிந்தனைகளுமே இல்லாமல் இறைவனுடைய நாமங்கள், புராணங்கள் மனப்பூர்வமாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மார்கழி மாதமானது ஒதுக்கப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் என்ன முதல்ல செய்யக்கூடாதுன்றதை நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா அதிகாலைக்கு அப்புறம் நம்ம தூங்கக்கூடாது. காலையில் 4 மணிக்கே எழுந்து 4:30 மணிக்குள்ளார குளிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் ஆக்சிஜன் சக்தி பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். மார்கழி மாதத்தில் பொதுவாக விதை விதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா விதை வளர்கிறதுக்கான காலம் கிடையாது. அதனால் மார்கழி மாதத்தில் நம்ம விதை விதைச்சோம் அப்படின்னாலும் அந்த விதை பார்த்திங்கன்னா சரியான உயிர்த்தன்மை பெறாது. இது விதைக்கு மட்டும் கிடையாதுங்க, இதே தான் திருமணத்துக்கும். அதனால தான் திருமணமும் மார்கழி மாதத்தில் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா இரவு வேளையில் கோலம் போடக்கூடாது. இதை நம்ம எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கணும். கோலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அழகுக்காக மட்டும் போடுறது கிடையாது, இது தர்மத்துக்காக போடக்கூடிய ஒரு விஷயமும் கூட. கோலத்தை பற்றி பேசணும் அப்படின்னா நிறையவே விஷயங்கள் பேசலாம். அதனால் கோலம் கண்டிப்பாக மார்கழி மாதத்தில் நம்ம மொதல் நாள் நைட்டு போடவே கூடாது. காலையில் எந்திரிச்சு தான் கோலம் போடணும். சரி, இவ்வளோ விஷயங்கள் நம்ம மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாது அப்படின்னா என்ன தான் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் நம்ம இறைவனுடைய திருநாமங்களை நம்ம சொல்கிறது ரொம்ப நல்லது. 30 நாளும் நம்ம தப்பாமல் கோதை நாச்சியாருடைய திருப்பாவையும் சிவபெருமானுடைய திருவம்பாவையும் கட்டாயமாக படிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் படிக்க தெரியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் பாடல்களாக போட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலே அதுக்கான புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சியும் நம்ம கண்டிப்பாக படிக்கணும். இது பக்திக்குரிய மாதம், இறைவனை நம்ம சென்று அடையிறதுக்குரிய மாதம். வைகுண்ட ஏகாதசியும் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு நிறைய விசேஷங்களும் வரக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த மார்கழி மாதத்தில் நம்மளுமே அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விளக்கேற்றி ரொம்ப புத்துணர்ச்சியோடு நம்மளுடைய நாளை ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையுமே ரொம்ப ரொம்ப இனிமையாக அமைய ஆரம்பிக்கும். நேத்திக்கும் இன்றைக்கும் நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் இல்லையா? நாளையிலேருந்து அது எல்லாரும் அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளிச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிமையாக அமையும் அப்படிங்கிற கருத்தோட இன்றைக்கி இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். நாளை தினம் மார்கழி மாதத்துடைய 4ஆம் நாள் பதிவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.